ஓம் குருதேவா விஸ்வாமித்ர மகரிஷியை போற்றி, ஓம் ஐங்கரா போற்றி, ஓம் காயத்ரி தேவியே போற்றி. இங்கு வருகை தந்திருக்கும் இறை பக்தர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைய நாள் மிகவும் ஒரு அற்புதமான நாள். மக்கள் இன்று கார்த்திகை தீபம், மறுநாள் பௌர்ணமி நாள். இப்படியான ஒரு நிலையிலே அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே நாங்கள் எல்லோரும் வீட்டிலிருந்து இறைவனுடைய பணியை செய்வதற்கு நமக்கெல்லாம் இறைவன் அருள் பாலித்திருக்கின்றான். எல்லோருக்கும் இறை பணி என்பது எல்லோருக்கும் கிடைக்கப்பெறப்படாதது. ஏனென்றால் இறைபணி என்பது இறைவனால் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒன்று. ஆனபடியால் எல்லோரும் காவியை கட்டியவர்கள் எல்லோரும் துறவிகள் அல்ல. காவி இல்லாமல் சராசரி உடையில இருப்பவர்களும் துறவிகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் எங்களுடைய மார்க்கம் கற்று வரக்கூடிய ஒரு சித்த மார்க்கம் கிடையாது. எந்த நேரத்திலும் எப்போதும் இறை அருளினால் அவர்கள் சித்த மார்க்கத்தை அடையக்கூடியதுதான் எங்களுடைய இந்து தர்மங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனபடியால் வேதங்களுக்கெல்லாம் காயத்ரி தேவி, வேதம் இல்லையின் இந்த உலோகத்திலே காயத்ரி மந்திரம் என்பது எல்லோருக்கும் முக்கியமானது. அதே போல இன்று விஷ்ணு அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வருகை தந்து இந்த பஞ்சபூதங்களை ஸ்தாபிக்கின்றது என்பது எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் நம் சரீரத்தில் இருந்து பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த பஞ்சபூதங்களை நாங்கள் வழிபடுகிறது என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. அன்றைய காலத்திலே எல்லோரும் இந்த பஞ்சபூத வழிபாடுகள் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருந்தது. இது காலப்போக்கிலே அழிந்து கொண்டு போகின்ற நேரத்திலே இந்த இளம் சமுதாயங்கள் உருவாக்கப்பட்டு இந்த பஞ்சபூதங்களை அவர் எல்லோரிடத்திலும் உருவாக்கி மிகவும் கடினமான நேரங்களிலும் அவர் தன்னுடைய இந்த முயற்சியை மிகவும் கடினமான நேரங்களிலும் இதை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த பஞ்சபூதங்களை ஸ்தாபித்து கொண்டு வருகின்றார். அதுவும் அவர் அண்ணாமலை என்ற ஒரு இடத்திலே இந்த பஞ்சபூதங்களை ஸ்தாபித்தது மிகவும் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு காலநிலையாக இதை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் நாம உலக எங்குமே சென்று கொண்டிருக்கின்றோம்.
எங்கெல்லாம் ஓடி சென்று கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலையை சுற்றி 20 கிலோமீட்டரே நாம் சாதனை செய்கின்ற போது அண்ணாமலையே சன்னியாச தீட்சை கொடுப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு பூமியிலே நாம் ஆன்மீக பணி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அண்ணாமலையருடைய அருளும் அவருடைய கடாட்சமும் தேவைப்படுகின்றன. அது ஒன்று இருந்தால்தான் இது உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனபடியால் நாம் செய்கின்ற இறை பணிகள் இறைவனுக்கே அர்ப்பணமாகவே இருக்க வேண்டும். பேருக்கோ புகழுக்கோ நம்முடைய மற்றவர்கள் நம்மளை புகழ்ந்து பேசுவதற்காகவோ இறைபணி செய்யக்கூடாது. இறைபணி என்பது இறைவனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணி. நாம் ஒரு கோயிலை கட்டுவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அதை இறைவன் நமக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அது பூர்வ ஜென்ம பிரார்த்தம். 7 ஜென்மத்துக்கு நமக்கு நல்ல நிலையை அடையக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அன்றைய காலத்திலே சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள் தான் உருவாக்கப்பட்டது. ஆனபடியால் இன்று இறைவன் வாழ்ந்த பூமியான தமிழ்நாடு சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் இன்று வரையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பூமியாக தமிழ்நாடு திகழ்கின்றது. என்றால் உலகத்திலே எத்தனையோ நாடுகள், எத்தனையோ மாகாணங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டிலேதான் இறைவன் கூட இங்கே வாழ்ந்திருக்கின்றார். சிவபெருமான் கூட இங்கே வாழ்ந்திருக்கின்றார். நாயன்மார்கள் வாழ்கின்றார்கள், சித்தர்கள் வாழ்கின்றார்கள், யோகிகள் வாழ்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு பூமியிலே நாம் இங்கு பிறந்து இங்கு சேவை செய்வது என்பது பூர்வ ஜென்ம பிரார்த்தம். ஏனென்றால் அன்றைய காலத்திலே ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்றால் ஒரு அரசர்கள் மூலம் சித்தர்கள் ஞானிகளால் தான் இந்த கோயில்களை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு மானிட பிறவிக்கு இது கிடைக்குது என்றால் பூர்வ ஜென்ம பிரார்த்தம். ஆனபடியால் நாம் இறைவனுக்கு பயபக்தியோடு படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில் என்று உருவாகாமல் உண்மையான பக்தியோடு இறை சிந்தனையோடு மற்றவர்கள் எது சொன்னாலும் அதையெல்லாம் புறப்படுத்தாமல் எங்களுக்கு இறைவனுடைய தீர்ப்பு, மகேஸ்வர தீர்ப்பு, அந்த உண்மையான தீர்ப்பு. ஆனபடியால் இறைவனுக்கு செய்கின்ற சேவையிலே உண்மையாக ஏழை பணக்காரன் என்று இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை தான் சன்னியாச வாழ்க்கை. ஒரு சன்னியாசம் என்பது பணக்காரன், அரசியல்வாதி இப்படியெல்லாம் ஒரு பாகுபாடு பார்த்தார் என்றால் அவர் ஒரு சன்னியாசியாக வாழ முடியாது. அவர் ஒரு பிச்சைக்காரன் என்றால் ஏழைகள் உள்ளத்தில் தான் இறைவன் வீற்றிருக்கின்றான் என்று நாயன்மார்களும் சித்தர்களும் யோகிகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனபடியால் எங்களுடைய இந்து சமயங்கள் எல்லாம் ஒரு வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கின்றன.
பணத்துக்காக முக்கியத்துவம் கொடுக்கின்றன, புகழுக்காக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. இதையெல்லாம் அப்புறப்படுத்தி, ஏனென்றால் இன்று ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தை செல்கின்ற போது அனைவரும் சமனாக செல்கின்றோம். ஒரு பௌத்த ஆலயத்துக்கு செல்கின்ற போது எல்லோரும் சமனாக செல்கின்றோம். ஒரு இஸ்லாமிய ஆலயத்துக்கு செல்கின்ற போது எல்லோரும் சமனாக செல்கின்றோம். ஆனா இந்து ஆலயத்தினுடைய தல விதிகள் தான் இன்று பல கோணங்களே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அங்கு பணம் கொடுத்தால் ஒரு அரசியல்வாதிக்குத்தான் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கின்றன. நான் பல காலமாக அண்ணாமலையை தரிசனம் பண்ணி கொண்டிருந்தேன். 2 வருடங்களாக அண்ணாமலை கோயிலுக்கு